மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் வாழ்கவே. இந்த பக்கம் திருப்புங்க. ஆர்ப்பாட்டம் எங்கள் ஆர்ப்பாட்டம், பாட்டாளி மக்கள் கட்சியின் ஆர்ப்பாட்டம். மருத்துவர் ஐயா அவர்களை அவதூறாக பேசிய தமிழக முதல்வரை கண்டித்து ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம்.
மருத்துவர் ஐயா
மருத்துவர் ஐயாவை தரக்குறைவாக பேசிய தமிழக முதல்வரை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். தமிழக முதல்வரே மன்னிப்பு கேள். மு க ஸ்டாலினே மன்னிப்பு கேள். மருத்துவர் ஐயாவிடம் மன்னிப்பு கேள். மூத்த தலைவர், மூத்த தலைவர். மேடம் அமைதியா விட்டீங்கன்னா நாங்களே வண்டி ஏறுறோம். இல்லைன்னா போய் மறியல் பண்ணுவேன் நான். அமைதியா விடுங்க, நான் மறியல் பண்றேன். இன்னும் உங்க கோஷமே போடல. அவமதிக்காதே, அவமதிக்காதே. தமிழகத்தின் மூத்த தலைவர் எங்கள் மருத்துவர் ஐயாவை அவமதிக்காதே, அவமதிக்காதே. மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். மு க ஸ்டாலினே மன்னிப்பு கேள். தமிழக முதல்வரே மன்னிப்பு கேள். அவமதிக்காதே, அவமதிக்காதே. இந்தியாவின் மூத்த தலைவர் எங்கள் மருத்துவர் ஐயா அவமதிக்காதே. நாகரீக அரசியலை கலைஞரிடம் வந்து கற்றுக்கொள், கற்றுக்கொள்ளுங்கள், கற்றுக்கொள்ளுங்கள். தமிழக முதல்வரே கற்றுக்கொள்ளுங்கள். நாகரீக அரசியலை உங்கள் அப்பா கலைஞரிடமிருந்து கற்றுக்கொள்ளுங்கள், கற்றுக்கொள்ளுங்கள். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். அவமதிக்காதே, அவமதிக்காதே. இந்தியாவின் பெரிய சாதி வன்னியர்களை அவமதிக்காதே. வன்னியர்கள் தலைவர் ராமதாஸ் ஐயாவை ஏய், என்னடாச்சு இது மயில விடுங்க. அவமதிக்காதே, அவமதிக்காதே. மருத்துவர் ஐயாவை அவமதிக்காதே. மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். மு க ஸ்டாலினே மன்னிப்பு கேள். ஜனநாயக ஆட்சி நடத்துகிறீரா, சர்வாதிகார ஆட்சி நடத்துகிறீரா?
வாழ்க வாழ்க வாழ்கவே, மருத்துவர் ஐயா வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, மருத்துவர் சின்னையா வாழ்கவே. ஆர்ப்பாட்டம் எங்கள் ஆர்ப்பாட்டம், பாட்டாளி மக்கள் கட்சியின் ஆர்ப்பாட்டம். மருத்துவர் ஐயாவை அவதூறாக பேசியதை
மருத்துவர் ஐயா அவதூறாக பேசியதை கண்டித்த ஆர்ப்பாட்டம்.
கண்டித்து ஆர்ப்பாட்டம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மருத்துவர் ஐயா அவர்களை தரைக்குறைவாக பேசிய
மருத்துவர் ஐயா அவர்களை தலைவராக பேசிய
மு க ஸ்டாலினை கண்டிக்கின்றோம்.
மு க ஸ்டாலினை கண்டிக்கிறோம்.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்,
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு. இரு, போ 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 போ. இரு, ஒரு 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 விடு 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 போ. ஒரு ஒரு ஒரு. அவமதிக்காதே, அவமதிக்காதே, மருத்துவர் ஐயாவை அவமதிக்காதே. தமிழக முதல்வரே, தமிழக முதல்வரே, மு க ஸ்டாலினே, மு க ஸ்டாலினே, நடப்பது சர்வாதிகார ஆட்சியா, ஜனநாயக ஆட்சியா? அவமதிக்காதே, அவமதிக்காதே, மருத்துவர் ஐயாவை அவமதிக்காதே, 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 மருத்துவர் ஐயாவை அவமதிக்காதே. தமிழக அரசே, தமிழக அரசே, தரங்கட்டு நடக்காதே. தமிழக முதல்வரே, தமிழக முதல்வரே, தரங்கட்டு நடக்காதே. தமிழக முதல்வரே, தமிழக முதல்வரே, மு க ஸ்டாலினே, மு க ஸ்டாலினே, கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், வன்மையாக கண்டிக்கிறோம், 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 வன்மையாக கண்டிக்கிறோம். தமிழக முதல்வரை கண்டிக்கிறோம். மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மருத்துவர் ஐயாவிடம் மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மருத்துவர் ஐயாவிடம் மன்னிப்பு கேள். தமிழக முதல்வரே, தமிழக முதல்வரே, அவமதிக்காதே, அவமதிக்காதே, மருத்துவர் ஐயாவை அவமதிக்காதே. மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். மருத்துவர் ஐயாவிடம் மன்னிப்பு கேள். கொச்சைப்படுத்தாதே, கொச்சைப்படுத்தாதே. தமிழகத்தின் மூத்த தலைவரை மோடியால் புகழப்பட்ட மருத்துவர் ஐயாவை அவமரியாப்படுத்தாதே, அவமரியாப்படுத்தாதே. மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். மு க ஸ்டாலினா மன்னிப்பு கேள். மருத்துவர் ஐயாவிடம் மன்னிப்பு கேள். என்ன பண்ண சார்? சார்
கொஞ்ச நேரம் கோஷம் போட்டு போறேன்னு சொல்லுங்க.
அப்படி சொல்லி நாங்க என்ன அனுப்புறீங்களா? எங்களுக்கு உத்தரவு போடுறது நீங்க யாருமா? மிஸ் மந்திரா, எங்களுக்கு உத்தரவு போடுறது நீங்க யாரு? எங்களுக்கு உத்தரவு நீங்க போடாதீங்க. நான் அரெஸ்ட் பண்ணுவோம், அரெஸ்ட் பண்ணுங்க. நீங்க எங்களை உத்தரவு போடாதீங்க. எஸ்ஐ உத்தரவு போட நான் எதிர்க்க முடியாது. எஸ்ஐ அவமரியாப்படுத்துறாங்க, நான் அதை படுத்துக்கிறேன், நான் அதை படுத்துக்கிறேங்க. என்ன என்ன பண்ணுங்க, என்ன பண்ணுங்க? என்ன பேசுறாங்க? என்ன பேசுறாங்க? என்னையா என்னையா அவமானப்படுத்துறாங்க? என்ன அவமானப்படுத்துறாங்க? என்னையா அவமானப்படுத்துறாங்க? ஏங்க நான் ஒரு எம்எல்ஏ, என்ன அவமானப்படுத்துறாங்க அவங்க? என்ன அவமானப்படுத்துறாங்க? அவங்க யாரு?
தமிழகத்தை கொள்ளையடிக்கும் கொள்ளை தலைவரே மன்னிப்புகள், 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 கொள்ளை கும்பல் தலைவனே மன்னிப்புகள்.
போடு போடு போடு. ஏங்க இப்ப தமிழ்நாட்டு போலாமா போலாமா? ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டு தமிழ்நாட்டில் கமிஷன் ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது, கொள்ளையாட்சி நடந்து கொண்டிருக்கிறது, கொள்ளை கூட்டத்தின் ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இங்க ஒரு கேள்வி கேட்க முடியல. சர்வாதிகாரமா இங்கே தமிழ்நாட்டின் முதல்வர் நடந்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு ஒரு உண்மையான எதிர்க்கட்சி தலைவராக எங்கள் மருத்துவர் ஐயா அவர்கள் தொடர்ந்து மக்களுக்காக அறிக்கை விட்டுக் கொண்டிருக்கிறார். அவர் என்ன கேட்கிறாரு? இந்த நாட்டில் நடக்கிற அவலங்களை தட்டி கேட்பது தவறா? நான் கேட்கிறேங்க, கடந்த இந்த மாசம் மட்டும், நவம்பர் மாசம் மட்டும் எங்க ஐயா இருபத்தி மூணு இருபத்தி மூணு அறிக்கை விட்டுருக்கிறார். இந்த அறிக்கையில எங்கேயாச்சும் சுயநலம் இருக்குதான்னு பாருங்க. எங்கேயுமே பாருங்க, கூட்டுறவுத்துறையில நடக்கிற சரியில்லாத செயல்பாடுகள், பெரியார் பல்கலைக்கழகம் பருப்பு ஒழுங்கா கிடைக்கல, இந்தி திணிக்கிறாங்க. ஓய்வூதியர்களுக்கான உதவி, சட்ட சட்டக்கல்லூரியில உதவி பேராசிரியர் நியமனம், இப்படி தொடர்ந்து எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் நாட்டிலே நடந்து கொண்டிருக்கிற அவலங்களை ஒரு எதிர்க்கட்சி தலைவருக்குரிய அங்கீகாரத்தோடு செய்து கொண்டிருக்கிறார். இதை வந்து கண்டிக்கிறது, இதை வந்து அவருக்கு வேற வேலை இல்லைன்னா என்ன ஒரு ஆணவ பேச்சு, என்ன ஒரு அகங்கார பேச்சு. நாட்டில் நடக்கிறது சர்வாதிகார ஆட்சி இல்லைங்க, ஜனநாயக ஆட்சி. ஐந்தாண்டுகளுக்கு ஒரு முறை சார் முதலமைச்சருக்கு வன்னியரே பிடிக்கல, அதனாலதான் வன்னியருடைய தலைவர் மருத்துவர் ஐயாவை அவமானப்படுத்துறார். நான் கேட்கிறேன், இந்த நாட்டில நீங்களாதான் முதலமைச்சருக்கு போறீங்க, வன்னியரோட தேவை இல்லையா? பத்தரை பர்சன்ட் இடஒதுக்கீடு கொடுக்க மாட்டேங்கிறீங்க. இந்த அதானி வந்து உங்களை பார்த்தார் என்பது உண்மை. இது குறித்து மருத்துவர் ஐயா அவர்கள் விளக்கம் கேட்கிறார். அவருக்கு அதுக்கு அதிகாரம் இருக்குதுன்னு சொன்னது யார் சொன்னது? மக்கள் கொடுத்த அதிகாரம். அதை வந்து ஒரு அவமரியாதைப்படுத்தினா என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்? தான் தோன்றித்தனமாக நடந்து கொண்டிருக்கிற, சர்வாதிக போக்கு நடந்து கொண்டிருக்கிற மருத்துவர் ஐயா இந்தியாவுடைய மூத்த தலைவர் என்று பாரத பிரதமராலே போற்றப்படக்கூடிய தலைவர், அவரை ஒருமையில பேசுறதுங்கிறது எவ்வளவு கண்டிக்கத்தக்கது. ஆகவே வன்மையாக கண்டிக்கிறோம். தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் மன்னிப்பு கேட்க வேண்டும். எங்கள் மருத்துவர் ஐயா அவரிடத்தில் மன்னிப்பு நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்க வேண்டும், வருத்தம் தெரிவிக்க வேண்டும். இது இது நான் எதை சொல்றேன்னா, வன்னியர்கள் ஒட்டுமொத்தமா ரெண்டரை கோடி வன்னிய மக்களுடைய தலைவர் மருத்துவர் ஐயா அவரு புறக்கணிக்கிற நீங்க வன்னியருடைய ஓட்டு உங்களுக்கு வேணாமா? வன்னியர்கள் யாரும் ஓட்டு போட வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுங்க. முதலமைச்சர் அறிக்கை விட்டோம், சந்தோஷமா நாங்க ஏத்துக்கிறோம். அந்த தைரியம் இருக்கா? ஆனா வன்னியரோட ஓட்டு வேணும், வன்னியர் ஜாதி பிடிக்காதுன்னா எந்த விதத்துலங்க நியாயம்? நான் கேக்குறேங்க, எங்களுக்கு கேட்கறதுக்கு உரிமையே இல்லை. சட்டமன்றத்தை நூறு நாள் கூட்டணும்னு சொன்னாங்க ஆட்சிக்கு வரும் பொழுது. ஆனா எத்தனை நாள்? ஒரு வருஷத்துக்கு இருபது நாள் கூட கூட்டல. இதுவரையில இந்த பதினாறாவது கூட்டத்தோட நூறு நாளை கடந்து போகல. நூறு நாளே மொத்தமா நான்கு ஆண்டுகள் முடிய போகுது, மூன்றரை ஆண்டுகள் முடிஞ்சிருச்சு, நூறு நாள் கடந்து போகல. ஆனா வருஷத்துக்கு நூறு நாள் கூட்டுறேன்னு சொன்னாரு. இது அப்படின்னா என்ன அர்த்தம்? ஜனநாயகமா சர்வாதிகாரமா? இதை அதே மாதிரி எதிர்கட்சியுடைய குரலை சட்டமன்றத்தை எங்களால் பேச விட்டதில்லை, நசுக்கப்படுகிறது. இதை வன்மையாக கண்டிக்கிறோம். இதை படுத்து கேட்கிற எங்கள் மருத்துவர் ஐயாவையும் எங்கள் பாட்டாளி மக்கள் கட்சியும் வன்னியர் சமுதாயத்தையும் அவமரியாதைப்படுத்துகிற எங்களுக்குங்க நீங்க நீங்க திறக்கிற நினைவிடம் தேவையில்லை. எங்களுக்கு உரிமை போர் பத்தரை பர்சன்ட் இடஒதுக்கீடு கொடுங்கன்னு தான் நாங்க கேட்கிறோம். இதுதான் எங்க ஐயா கேட்டிருக்கார். இதனாலதான் அவருக்கு அந்த ஆத்திரம், கோபம், எப்படியாச்சும் இவர் ஏதாச்சும் ஒண்ணு பண்ணணும்னா ஆத்திரம், கோபம், என்ன பண்ண முடியும்? கழுத்தி அறுத்த முடியும். அதுக்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். மன்னிப்பு கேட்க வேண்டும். இதுதான் என்னுடைய போராட்டத்தின் நோக்கம்.
தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக முதல்வர், தமிழக முதல்வர், தமிழக முதல்வர் மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். மருத்துவர் ஐயா அவமானப்படுத்தி தமிழக முதல்வர் மன்னிப்பு கேள். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். மு க ஸ்டாலினை கண்டிக்கிறோம்.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன்.